சேலம் 3 ரோட்டில் இந்த ஒர்க் பண்ணியிருக்கோம். Aluminium foil air bubbles insulation sheet. இந்த ஷீட்டை வந்து நாங்கள் ரூஃபுக்கு ஃபிட் பண்ணியிருக்கோம். இது ஒரு வாடகை பில்டிங். இந்த அலுமினியம் ஏர் பபுள்ஸ் ஷீட்டை வந்து நம்ம வாடகை வீட்டுக்கும் வாடகை பில்டிங்க்கும் இதை போடலாம். இதை ஈஸியாக இன்ஸ்டலேஷனும் பண்ணலாம். நாங்கள் சேலம் ஃபுல்லாக இந்த ஷீட்டை வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி தரோம். குடோன், கடைங்க, ஒர்க்கிங் பிளேஸ் இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் நம்ம இதை போடலாம். வீடுகளுக்கும் போடலாம் இந்த ஷீட்டை. இந்த ஷீட்டில் பார்த்தீங்கன்னா 4 mm, 8 mm, 12 mm இந்த மாதிரி வந்து ஒரு 3 வெரைட்டி, அதுக்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் நம்ம 8 mm தான் அதிகமாக எல்லா இடத்துக்கும் போடுறோம். 8 mm நார்மலாக நமக்கு ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த குடோன் பார்த்தீங்கன்னா 3 ரோட்டில் டார்லிங் ஷோரூமுக்கு ஆப்போசிட் இருக்குது. இந்த ஷீட்டோட திக்னஸ், இப்போ நாங்கள் போட்டுருக்கிற ஷீட்டோட திக்னஸ் வந்து 8 mm. இதில் பார்த்தீங்கன்னா double side aluminium foil sheet வந்துடும். நடுவில் ஏர் பபிள் ஷீட் வந்துடும். இந்த ஷீட்டு நம்ம போடுறதுனால 99% ஹீட்டு கம்மியாகும். இது நல்லாவே ரிசல்ட்டை கொடுத்துருக்குது. இது ஃபால் சீலிங்கை விட விலை கம்மி. அதே மாதிரி ஈஸியாக இன்ஸ்டலேஷனும் பண்ணலாம். சப்போஸ் நம்ம வந்து வாடகை பில்டிங்கை விட்டு காலி பண்ணும்போது இதை ஈஸியாக நம்ம பிரித்து எடுத்துகிட்டு போய் நம்ம வேறு பில்டிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம பல டைம் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது எந்த ஒரு வேஸ்டேஜும் ஆகாது. இந்த ஷீட்டோட அளவு மேனுஃபேக்சரிங் சைஸ் பார்த்திங்கன்னா 4 அடி அகலம், நீளம் 48 மீட்டர் வரும். இந்த அளவு வந்து 8 mm ஷீட்டுக்கு மட்டும்தான் இப்படி வரும். 4 mmக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நீட்டமாக வரும். 12 mmக்கு வந்து 35 மீட்டர் அந்த மாதிரி தான் வரும். இந்த ஷீட்டு உங்களுக்கு வெளியூருக்கு வேணுனாலும் நாங்கள் பார்சலாக அனுப்பிவிடுவோம். சேலம் மட்டும் தான் நாங்கள் அதிகமாக ஃபிட் பண்ணுறோம். வெளியூரில் ஃபிட் பண்ணி தரோம்னா கொஞ்சம் நிறையா இருக்கும்போது, அளவு நிறையா இருந்ததுன்னா நாங்கள் வெளியூரும் வந்து ஃபிட் பண்ணி தருவோம்.
இந்த ஷீட் வந்து கிளியறதுக்கு அதிகமாக வாய்ப்பு கம்மி தான் இருக்குது. இதை கட்டர் வச்சு கட் பண்ணால் மட்டும்தான் கட் ஆகும். 8 mm திக்னஸ் நம்ம இப்போ போட்டுட்ருக்க ஷீட்டோட அளவு. இப்போ நம்ம போட்டிருக்க இந்த பில்டிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20க்கு 20, லெஃப்ட் டு ரைட் சென்டர் ஃபுல்லாக நமக்கு 20க்கு 20 வருது. இந்த ஷீட் லேப் பண்ணி 3 இன்ச்சு 3 இன்ச்சு லேப் பண்ணி போடும்போது நம்ம 10 அடிக்கு 12 அடி ஷீட்டு அந்த மாதிரி தான் போட முடியும். அதாவது 4 ஷீட்டு தான். 10 அடிங்கும்போது 3 ஷீட் போடலாம். அதாவது 4 4 லேப் பண்ணி போடும்போது 12 அடி ஷீட் அப்படியே பிடிக்கும். இப்போ ஒரு பில்டிங்கோட அளவு பொறுத்து இப்போ 16 அடிங்கும்போது நாம் வந்து 5 ஷீட் போடுற மாதிரி ஆகிடும். அது மாதிரி அளவு பொறுத்து தான். இதோட மேனுஃபேக்சரிங் சைஸ் 4ங்கிறனால சரியான டைமில் சரியாக லேப் பண்ணி போட்டால் தான் நமக்கு செட்டாக இருக்கும். அப்போ தான் வந்து அழகாகவும் தெரியும். அக்யூரேட்டாக 10 அடினா 10 அடிக்கு அந்த ஷீட் போட முடியாது. ஏன்னா ஷீட்டோட மேனுஃபேக்சரிங் சைஸ் 4. அப்புறம் 10 அடி ரூமுக்கு 10 அடிக்கே நம்ம அதை கொடுக்க முடியாது. 12 அடி ஷீட்டை தான் கொடுக்க முடியும்.
நம்ம இது ஃபினிஷிங் ஆயிடுச்சு. ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இது வாடகை பில்டிங்கிறதுனால நாங்கள் ஓரளவுக்கு இதை முடிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணி போட்டிருக்கோம். இதே நம்ம ரூஃபிங் பண்ணும்போது போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா லுக்காக இருக்கும். இது நம்ம கடை, ஆஃபீஸ், வீடு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாடகை பில்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், சொந்த பில்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேலம் தான் அதிகமாக பண்ணுறோம். சேலத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ரெக்குவயர்மெண்ட் வேணும்னா எங்களுக்கு கண்டிப்பாக கூப்பிடுங்க, நாங்கள் ரெடி பண்ணி தரோம். நன்றி.